பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
தோதாத்ரிங்கிற வானமாமலையும் தானே தோன்றிய பெருமாள். பெரிய சால கிராமம். அந்த சால கிராமத்திலேயே பகவான் உட்கார்ந்திருக்கிறார். ஸ்ரீதேவி, பூதேவி, சாமர கன்னிகைகள், அனந்தாசனம் எல்லாத்தோடையும் சேர்த்து பெரிய சால கிராமத்துல தானே தோன்றிய ரூபம். வெங்கடாச்சலேஹே திருப்பதி பெருமாளும் தானே தோன்றிய ரூபம். ஒரு சிற்பியினால செய்யப்பட்டதில்லை, பூமிக்குள்ளேயே இருந்தார். தயிர் பால் விற்க போறவாள் அந்த வழியா போகும்பொழுது குடம் உடஞ்சு உடஞ்சு கீழே சிந்தும். ராஜாட்டக வந்து சொன்னா, குடம் சிந்துறதே கீழே, தினம் இப்படி நடக்கிறது அங்க ஏதோ இருக்குன்னு. அதற்குள்ள இந்த தெனை பயிர் பண்ணிட்டு இருக்கிறவன் ஒரு பன்னி வந்து தெனை காட்ட அழிக்க இந்த பன்னி அவன் துரத்திண்டே போகும்பொழுது அங்க ஒரு பாம்பு பொந்துல போய் அந்த பன்னி நுழைஞ்சு கொடுத்தோ. பாம்பு பொந்துல பன்னி நுழையுமோ? அவன் ஆச்சரியப்பட்டு ராஜாட்டக வந்து சொன்னான். இந்த இடையர்கள் சொன்னதும் அந்த தெனை காக்கிறவன் சொன்னதும் ராஜா தொண்டமான் ராஜாவுக்கு இங்க ஏதோ ஆச்சரியம் இருக்குன்னு தோணி பகவானை பிரார்த்திச்சார். பகவான் சொப்பனத்துல வந்தார், நாங்க இருக்கேன்னு. அப்புறம் சகசிர கலசாபிஷேகம் க்ஷீராபிஷேகம் பண்ணி அந்த புத்த கரைச்சாக்க வராகசுவாமியும் வெங்கடேஸ்வரரும் கிடைச்சாரா, ஸ்ரீனிவாசனும் கிடைச்சார். கிடைச்ச பெருமாளுக்கு அப்புறம் கோவில்கள்லாம் கட்டி நித்தியோத்சவாதிகள்லாம் பண்ணாங்கிறா இல்லையா? தானே தோன்றிய பெருமாள். காஞ்சி வரதன் தானே தோன்றிய பெருமாள். பிரம்மதேவன் வந்து அஸ்வமேத யாகம் பண்ண அஸ்வமேத யாக அக்னி குண்டத்திலிருந்து தானே தோன்றிய பெருமாள் காஞ்சி வரதன். நைமிசாரண்யமும் பகவான் தானே தோன்றியவர். சாலக்கிராமம்னு கிரகத்தெல்லாம் வச்சு பூஜை பண்றோமே, அது சிற்பியா அப்படி தயார் பண்ண தானே தோன்றிய பெருமாள். சாலக்கிராமத்துல தானே தோன்றிய பெருமாள். புஷ்கரம்ங்கிற க்ஷேத்திரம் தீர்த்த நாராயணம், அந்த தீர்த்தமே பெருமாள் தான், தானே தோன்றியவர். இப்படி ஸ்வயம் வியக்த ரூபமாக பல க்ஷேத்திரங்களிலே பகவான் இருக்கிறான். இந்த ஸ்வயம் வியக்தமான க்ஷேத்திரங்களுக்குள்ளே முதலான க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம். முதல் க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம். ரிஷிகள் பிரதிஷ்டை பண்ண க்ஷேத்திரத்துல முதல் க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம். தானே ஆழ்வார்கள் பாடின க்ஷேத்திரத்துல முதல் க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம். இப்படி எல்லா விதத்திலையும் முதலாக இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் இது. எப்போ பெருமாள் முதல்ல தோன்றினார்? ஏகதா பிரம்மணோ லோகே சர்வலோகோபரிஸ்திதம் பிரம்மணோ லோகம் சர்வலோகோபரிஸ்திதம் தக்முர் தேவாச்ச முனையோ யோகினஹ சாத்வதா ஸ்ததாஹ. ஒரு சந்தர்ப்பம் தேவதைகள்லாம் பிரம்மலோகம் போனாலாம். யோகிகள், மகர்ஷிகள், சித்தர்கள் எல்லாருமே பிரம்மலோகம் போறா. எல்லாத்துக்கும் மேற்பட்ட லோகம் பிரம்மலோகம் தான். அண்ட முகட்டுல இருக்கு, அந்தண்ட லோகம் இல்லை, சாஸ்வதமான லோகம்.
மூன்று லோகமும் பிரளய காலத்துல அழிஞ்சு போயிடும், மறுபடியும் சிருஷ்டியாகும், மறுபடியும் அழிஞ்சு போயிடும், மறுபடியும் சிருஷ்டியாகும். மூன்று லோகம். அதுக்கு மேல உள்ள லோகம் இருக்கே, ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம், மகர்லோகம், அதெல்லாம் அழியாது. ஜனலோகம், தபோலோகம், தபசுனால யார் போ யார் போனாலும் அவெல்லாம் தபோலோகத்துல இருக்கா. சித்தர்கள் யோகீஸ்வரெல்லாம் மகர்லோகத்துல ஜனலோகத்துல இருக்கா. துருவன் பகவத் பக்தி பண்ணினவன் ஜனலோகத்துல இருக்கிறான். சத்தியலோகத்திலே பிரம்மா இருக்கிறான். சத்தியலோகத்துக்கு மேற்பட்ட லோகம் கிடையாது. அதனால வேதம் சொல்றது நம்ம சத்தியலோகத்து தான் சொல்றது வேதம். யோ வைதாம் பிரம்மணோ வேதா அமிர்தேனா விரதாம் புரி தஸ்மை பிரம்மச்ச பிரம்மாச்ச ஆயுஷ்கீர்த்திம் பிரஜாம் ததுஹு என்று சத்தியலோகத்தினுடைய பெருமையை. ந கர்மணான பிரஜயாதனேன தியாகேனேகே அமிர்தத்வமானசு என்ற மந்திரமும் பராந்தகாலே பரி பரிமுச்சியம் சர்வே அப்படின்னு சத்தியலோகத்தினுடைய பெருமையை சொல்றது. எல்லாரும் உபாசகர்கள் சத்தியலோகத்துல போய் இருந்து அப்புறம் மகாப்பிரளயம் ஏற்படும் போது முக்தி பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்றது. அப்ப எப்பேற்பட்ட லோகமா இருக்கணும். பிரம்ம விஷ்ணு ருத்ரான்னு சேர்த்து பேசுறோமே, அதுல பிரம்மா உத்தர்னா பிரம்மாட்டதானே சர்வலோக பொறுப்பையும் பகவான் ஒப்படைச்சிருக்கிறான். பிரம்மா சொன்னாதானே கிருஷ்ணாவதாரம், பிரம்மா சொன்னாதானே ராமாவதாரம். கஷ்டப்படுறோம்னு சொன்னா பிரம்மா தான் பிரம்மாட்டு தானே சொல்ல வேண்டியிருக்கு. தேவாலாம் பிரம்மலோகம் தானே போறா, பிரம்மாட்டு தானே சொல்றா. பிரம்மா சொன்னாதானே ராமர் வரார், பிரம்மா சொன்னாதானே கிருஷ்ணன் வரார். பிரம்மாவுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் இல்லையா? எப்பொழுதும் பிரம்மலோகத்துல வந்து சனகாதிகள்லாம் கூட இருந்துட்டே இருப்பார்கள். பிரம்மா எப்பொழுதும் பகவத் தியானம் பண்ணிட்டே இருக்கிறார். மற்ற எல்லா தேவதைகளைப் போல சில காமக்ரோத விவகாரங்கள்லாம் அவரிடத்துல கிடையாது. சுத்தாத்மா, மகாஜானி, வேதாந்த பிரவர்த்தகர், ரிஷிகளுக்கெல்லாம் அக்ரகண்யர். மரீச்சி, அத்ரி, அங்கிரசு, வசிஷ்டர் முதலிய எல்லா ரிஷிகளுக்கும் அவர்தான் பிதா. இந்திராதி தேவதைகளுக்கும் மேற்பட்டவர். இந்திராதி தேவதைகளுக்கெல்லாம் ஸ்தானம் கொடுத்து நீங்கெல்லாம் இந்த ஸ்தானத்துல இருங்கோன்னு சொல்றவர் அவர். இந்திரனுக்கு உத்தியோகம் கொடுத்தார், வருணனுக்கு உத்தியோகம் கொடுத்தார், பிரம்மாதான். அது மட்டும் இல்ல, தபசுனால ஹிரண்ய ராவணங்கள்லாம் தபசு பண்ணானா அவர்களுக்கும் தபசு பண்ணிவிட்டதுனால பலனை கொடுக்க வேண்டியவர் அவருடைய பொறுப்பு. அது லோக நிர்வாகமே அவருடைய பொறுப்பு. அப்படி ஒரு பெரியவர் அவர். அவருடைய பிரம்ம சபையில ஒரு சத்சங்கம் நடந்ததான். அந்த பிரம்மாவுடைய பிரம்மலோகத்திலே ஒரு சத்சங்கம் நடந்தது. தேவதைகள்லாம் கூடியிருந்தார்கள். பிரம்மாவை பார்த்து சொல்றார்கள், வாசாமகோச்சரோசித்வம் வாசானஸ்தோத்திரமர்ஹசி பிரம்மாணம் மனசாத்தியாயேதி சாஸ்திர விதியே ததா. வாக்குக்கும் மனசுக்கும் போட்டி வந்ததுன்னு வேதம் ஒரு கதையை சொல்றான். வாக்கு நான் தான் பெருசுன்னு, மனசு நான் தான் பெருசுன்னு. மனசு நினைக்காத போனா வாக்கால பேசவே முடியாது. வாக்கு பேச முடியல, மனசால நினைச்சா என்ன பிரயோஜனம்? ஊமைக்கு வாக்கு பேசல, மனசால எல்லாம் தெரியறது, கேட்க கேட்கங்கிறது என்ன நினைக்கிறான்னு கண்டுபிடிக்க முடியல. அதனால மனசு வாக்கு என்ன பண்ணுது, நான் இல்லைன்னா நீ இருந்து பிரயோஜனமே இல்லைன்னு. மனசு என்ன பண்ணுது, இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கக்க கேட்க கத்தலாம், கையாவதான் ஆட்டின்னு இருக்கலாம்.
மனசுன்னு இருந்தா எல்லாம் புரியும். மனசுங்கிறது இல்லை அப்படின்னு கேட்டா வாக்கு மட்டும் ஏற்படவே ஏற்படாது. மனசு இருந்தாதானே வாக்குங்கிறது வரும். எண்ணமே எல்லா எண்ணத்துக்கும் வாக்குதானே காரணம். என் மனசா மனுதே தத்வாச்சா வரதி. எண்ணமே உதிக்கலைன்னா அப்புறம் தூங்கும் போது வாக்கு வருமான்னு? எண்ணத்துக்கு செத்து போயிட்டா வாக்கு வருமான்னு? மனசு எண்ணம் தானே காரணம். அதனால மனசுதான் ஒரு சக்தி. ரெண்டுக்கும் போட்டி வந்து பிரம்மாவையே கேட்போம் வாங்க. பிரம்மாட்ட போய் கேட்டதும் பிரம்மா சொன்னார், நீ வேணா வம்பு பண்ணாதே, மனசுதான் வசத்தி, மனசுதான் வசத்தி, வாக்க நம்ப முடியாது. ஏன்னா மனசுல ஒண்ணு இருக்கும், வாக்குல ஒண்ணு சொல்லிட்டு போயிடுவா. சில பேர் வாயினால அடிப்பா, ஆனா மனசு நல்ல மனசா இருக்கும். அதனால வாயை நம்பக்கூடாது, மனசை நம்பலாம். அன்னிலேருந்து இந்த வாக்கு என்ன பண்ணித்தான், என்ன நீ எப்போ தள்ளி விட்டியோ உன்னை நான் ஸ்தோத்திரம் பண்ண மாட்டேன் அப்படின்னு விட்டான். வாக்கு பிரம்மாவுக்கு ஸ்தோத்திரம் உண்டோ? பிரம்ம ஸ்தோத்திரம் கிடையாது. சிவன் விஷ்ணு முதலிய தேவதைகளுக்கெல்லாம் நிறைய ஸ்தோத்திரம் இருக்கு. பிரம்மாவை ஸ்தோத்திரம் பண்ணக்கூடாதான். வேதத்துல கூட பிரம்மணே ஸ்வஹா பிரம்மண இதன்னமமா சொல்லணும் இல்லையா? இந்திராய ஸ்வஹா இந்திராய தன்னமமா, அக்னயே ஸ்வஹா அக்னே இதன்னமமா எல்லாம் சொல்லலாம். பிரம்மணே ஸ்வஹானா பிரஜாபதி மனசாத்தியாயன்னு அப்படின்னு சொல்லுவா. வாயினாலகே பிரம்மன்னு அப்படின்னு சொல்ல மாட்டா. வாயால சொல்லக்கூடாது. அவரை வாக்கு சபதம் பண்ணிருக்கு, நான் சொல்றது இல்லேன்னு. பிரஜாபதி மனசாத்தியாயன், மனசாலதான் பிரம்மாவை நினைக்கலாம் அப்படின்னு சொல்ற. தேவெல்லாம் சொல்றா, நீங்கள் வாக்குக்கு எட்டாதவர், வாக்கு உங்களை பேசாது, வாக்குனால உங்களை சொல்ல முடியாது அப்படின்னு சாஸ்திர விதி. அப்பேற்பட்ட பெருமை நீங்கள் உடையவர். இருந்தாலும் அப்பேற்பட்ட பெருமையை நாங்கள் வாயினாலும் ஒரு ஸ்தோத்திரம் பண்ணி உங்க பெருமையை நாங்கள் கெடுக்கிற இஷ்டப்படலை, அதனால ஸ்தோத்திரம் பண்ணல. ஏன்னா எச்சில் வாயால உன்னுடைய பெருமைகளை தொடமாட்டேன்னு பெரியாழ்வார் நிறுத்திவிட்டார். தவாவஜ்ஞாமேவ கர்த்தும் நேச்சாம கமலாசனஹா. அப்புறம் என்ன பண்ணால் தேவான, நமோ ஹிரண்ய கர்ப்பாஜே வேத கர்ப்பாஜ வை நமஹ வே விதயே வேதசே தாத்ரே விதாத்ரே பரமேஷ்டினே வாகீசாய நமஸ்தேஸ்து நம சரசிஜாசன பிதாமகாய லோகானாம் ஆதயேக ஸ்வயம்புவே அஜாயதே நபோ நித்யம் லோகநாதாய யோகினே பிரம்மணே தேவதேவாய சத்யலோகாதிபாய சே. இது பிரம்மஸ்துதி. இப்படி ஒரு ஸ்தோத்திரம் பண்ணினா, ஸ்தோத்திரம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்தோத்திரம் பண்ணியேன்னா தேவாலாம் சொல்றா, இது ஸ்தோத்திரம் இல்ல, நமஸ்காரஹா கிருதோஸ்மாபிஹி. நமஹா நமகான் தானே சொன்னோம், நமஹா நமகான்னு உங்களுக்கு நமஸ்காரம் தான் சொன்னோம், உங்களை எப்படி ஸ்தோத்திரம் பண்ண முடியும்னு பிரம்மா சொல்றா. தேவால பார்த்து, சுவாகதம் வோ மகாபாகா கிம் கர்த்தவியம் மயாத்யவஹ சர்வம் கரோமி லோகேஸ்மின் விஷ்ணு பிரேரித ஏவிஹி. தேவர்களே, உங்களுக்கு நான் என்ன செய்யணும், எதற்காக என்னிடத்துல நீங்கள்லாம் வந்திருக்கிறீர்கள்? யாராவது ஹிரண்யம் புறப்பட்டிருக்கானா, ராவணன் புறப்பட்டிருக்கானா, சூரபத்மன் புறப்பட்டிருக்கானா, அந்தகாசுரன் புறப்பட்டிருக்கானா? அசுரால் புறப்பட்டாதான் இவெல்லாம் வருவாளாம். நீங்கெல்லாம் எதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னா, ஒரு அசுரால் இல்லை, ஒரு லோகக்ஷேமார்த்தமாக உங்களை பார்க்க வந்திருக்கிறோம். பிரம்மா சொன்னார், எல்லாருக்கும் அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன், அவனுடைய பிரேரணையால் தான் எல்லா காரியங்களையும் நான் செய்யறேன். நாம் எப்படி பகவானா ஆராதிக்கிறோம் அதை பத்தி பேசலாம். வேற ஒண்ணும் இப்போ அசுரால் வந்திருக்கான்னு இங்க வரலையே, வந்திருந்தா உடனே அனுப்பிச்சு உங்களை. எப்போ சத்சங்கத்துக்காக வந்திருக்கிறீரோ பகவத் குணத்தை பகவத் விஷயத்தை பேசலாம். பிரம்மா கேட்கிறார் தேவால பார்த்து, யார் யார் எப்படி பகவானை ஆராதிக்கிறேன் சொல்லுங்க. பகவான் ஒத்தந்தான், ஆராதனை பத்ததி பல. ஒரு குளத்துல ஜலம் ஒண்ணுதான், படித்துற பல. அப்படியே இறங்கலாம், எப்படியே இறங்கலாம். சில பேர் யோகத்தினால பகவானை உபாசிக்கிறார், சில பேர் பக்தியினால, சில பேர் கர்மாவினால, சில பேர் ஞானத்தினால, பல பேர் பலவிதமா இருக்கிறார். வழி வேற, இடம் ஒண்ணுதான். ஒரே ஜலத்துக்கு பல படித்துற போல. நீங்கள் எப்படி பகவானை உபாசிக்கிறேன் அப்படின்றதும் உடனே வைகுண்ட பாஷதால் சொல்றார். வைகுண்டேது பரே லோகே வாசுதேவம் சனாதனம் சாஸ்வதம் பரமம் பிரம்ம பஜாமோ வயமவ்யயம். நாங்கள் வைகுண்டத்திலே பரமாத்மாவே பிரம்மஸ்வரூபத்தை உபாசிக்கிறோம், அது சாஸ்வதமானது. தத்விஷ்ணோ பரமம் பதம் சதா பசியந்தி சூரய என்று அதுக்கு பரமபதம்னு பெயர். நித்திய சூரிகளான நாங்கள் சதா அவரை பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் எங்களுக்கு உபாசனை. ஞானிகளை கேட்கிறார் பிரம்மா, நீங்க எப்படி உபாசிக்கிறேன்? ஞானிகள் சொல்றார், வைகுண்டத்துலதான் பகவான் இருக்கானா, இங்க இல்லையா, இங்க இல்லையா, அங்க இல்லையா, இங்க இல்லையா? சர்வத்திர வியாபகம் விஷ்ணு நாமரூப விவர்ஜிதம். வைகுண்டத்துல நாமரூபத்தோட இருக்கிறார். நாராயணன் வாசுதேவன் பெயர், சங்கச்சக்கர கதாதரனா உட்கார்ந்துருக்கார். அதே பரமாத்மா இங்க எல்லாமா இருக்கிறார். அவருக்கு நாமமும் இல்லை, ரூபமும் இல்லை, எங்கேயும் வியாபிச்சு எல்லாமாக இருக்கிறார். அப்படி எங்கும் வியாபிச்சவர். நாமரூபம்னு இருந்தா ஒரு இடத்துல தானே உட்கார்ந்துருக்க முடியும். நாமரூபம் இல்லைன்னா எங்கும் இருக்கலாம். விஷ்ணு எல்லா இடத்துலயும் இருக்கிறான் தானே சொல்றோம், எல்லா இடத்துலயும் தான் இருக்கிறார். பின்ன நாமரூபம்னா ஒரு பக்தனுக்கு தெரியணும்னா வர்றார். தூளேதான் இருக்கார், தூளதான் இருக்கார் அவர். ஒரு பக்தனுக்கு தெரியணும்னா உடனே நரசிம்மனா வர்றார். பக்தனுக்கு தெரியணும்னா வர அநாம ரூபகா பகவான் அனந்தகா என்று பாகவதன் சொல்றான். சர்வத்திர வியாபிச்சு விஷ்ணு இருக்கிறார் என்று நாங்கள் தியானம் பண்றோம்னு ஞானிகள் சொல்றார். யோகிகளை கேட்கிறார், நீங்களாம் எப்படி தியானம் பண்றேன்? யோகிகள் சொல்றார், அப்ராகிருதஞ்ச சித்ரூபம் சங்கச்சக்கர கதாதரம் ப்ரூ மத்தியே ஹிருதயே செய்வ பஜாமோ பக்தவத்சலம். நாங்கள் சங்கச்சக்கர கதாதரனாக ஹிருதயத்துல தியானம் பண்றோம், இல்ல புருவத்தினுடைய மத்தியில தியானம் பண்றோம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.